Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சீதா கிட்ட இருந்த பணம் திருடனுங்க எடுத்துட்டு போனதுனால மீனாவும் சீதாவும் போய் ஹாஸ்பிட்டலோட மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மேனேஜர் சொல்றாரு, 5 லட்சம் ரூபாய் அவ்வளவு சுலபமா விட்டுற முடியுமாமா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? 5 லட்சத்துக்கு நீ தான் பொறுப்பு, அதோட அதுக்கடுத்து உனக்கு இங்க வேலையும் இல்ல அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு. மீனா சொல்றாங்க, சார் பணம் காணாம போனது உண்மைதான், அதுக்கான பொறுப்பை வேணா ஏத்துக்கலாம், வேலை ஏன் சார் இல்லாம போகணும்? கஷ்டப்பட்டு இவளோட வேலைய கரெக்டா தான் செஞ்சிருக்கா, வேலையில என்ன தப்பு பண்ணா? திருடனுங்க வருவானுங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நாங்க எடுத்துட்டோம்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, நீங்களே ஏன் பிளான் பண்ணி 2 திருடன்களை அனுப்பி இந்த ஆட்டோல தான் இவ பணம் கொண்டு போறான்னு சொல்லி திருட சொல்லிருக்க கூடாது? அப்படி கூட நாங்களும் சொல்லலாம்ல, போலீஸ்ல நாங்க இப்படிதான் சார் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம் அப்படின்னு மீனா கோவத்தோட பேசுறாங்க. என்னம்மா பழிய தூக்கி என் மேலே போடுற? சரி, 5 லட்ச ரூபாய் பணம் இப்ப டெபாசிட் பண்ணி ஆகணும், 2 நாள் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ள பணத்தை டெபாசிட் பண்ணிரு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணு, பணம் திரும்ப கிடைச்சிருச்சுன்னா அந்த பணத்தை நீயே வாங்கிக்கோ, அப்படி செஞ்சீங்கன்னா சீதாக்கு இனிமே இங்க வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி மேனேஜர் வெளியில அனுப்பிடுறாரு. மீனா வருத்தத்தோட முத்துக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாங்க. சீதா நானும் அருணுக்கு கால் பண்ணி சொல்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அருணோட கால் போகவே மாட்டேங்குது. கா அருணுக்கு போன் பண்ணுன்னு போன் போகவே மாட்டேங்குது, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, நேரா நான் வீட்டுக்கே போய் சொல்றேன். இல்ல சீதா, நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான் நம்ம போகணும், மாமாவை வர சொல்லியிருக்கேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அருண் கிட்ட போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு மீனாவும் சீதாவும் முத்து கூட சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த இடத்துல கரெக்டா வரும்போது 2 திருடங்க வந்து ஆட்டோவை வழிமறிச்சு கையில இருந்த கரெக்டா அந்த பணப்பைய மட்டும் திருடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. முத்து கேக்குறாரு, எப்படி சார் முன்னாடி யாரோ இன்ஃபார்ம் பண்ணாம அந்த திருடன்களுக்கு சீதா கையில பணம் இருக்கிறது தெரியவே வாய்ப்பில்லை, இது ஏதோ திட்டம் போட்ட சதி மாதிரி தெரியுது சார் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நாங்களும் விசாரிக்கிறோம், அக்கம் பக்கம் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பாக்குறோம், ஒன்னும் கவலைப்பட வேணாம், தைரியமா இருங்க, திருடன் கண்டிப்பா கிடைச்சிருவான், 5 லட்சம் ரூபாய அவ்வளவு ஈஸியா செலவு பண்ணிருக்க முடியாது அப்படின்னு போலீஸ் தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. முத்து சொல்றாங்க, சீதா ஒன்னும் கவலைப்படாத, பணம் 2 நாளைக்குள்ள கட்டணும் அவ்வளவுதானே, திருடனை கண்டுபிடிச்சிருவோம். மீனா உடனே, எப்படிங்க எப்படி திருடனை கண்டுபிடிக்க முடியும்? போலீஸ் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிருக்காங்க, அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிச்சிட மாட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல 2 நாளைக்குள்ள பணம் கட்டி ஆகணுமே. சீதா ஒன்னும் கவலைப்படாத, என் கையில 2 வளையல் இருக்கு, தோடு இருக்கு, பாட்டி கொடுத்தது, இத வித்தோ அடமான வச்சோ பணம் கொஞ்சம் பெரட்டிடலாம், அதோட உண்டியல சேர்த்து வச்ச காசெல்லாம் இருக்கு, அதையும் எடுத்து எப்படியாவது நீ டெபாசிட் கட்டிடு, நான் உனக்கு இருக்கேன் சீதா, கவலைப்படாத அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்துவும் கரெக்ட், மீனா சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான், 2 நாள் வரைக்கும் பொறுமையா இரு, அதுக்குள்ள திருடன் கண்டிப்பா கிடைக்கணும், இல்லைன்னா மீனா சொன்ன மாதிரி பணத்தை கட்டிடுவோம், உன் வேலைக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கலாம் சீதா, எங்களுக்கு மாடியில ரூம் கட்டுறதெல்லாம் முக்கியம் கிடையாது, உன்னோட மரியாதையும் உன்னோட வேலையும் முக்கியம், உன் சந்தோஷம் எங்களுக்கு முக்கியம் சீதா, தைரியமா இரு, திருடனா கண்டிப்பா நாமளும் கண்டுபிடிப்போம். சீதா எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து பணப்பையோட கிளம்பும் போது செக்யூரிட்டி வீட்டுல நாய் கடிச்சிருச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது உண்மையான்னு தெரிஞ்சுக்கிட்டியா? இல்ல மாமா, எனக்கு தெரியாது. அவர் பாவம் அழுதுகிட்டே போன் பேசினாரு, அதனால அவரை வீட்டுக்கு போய் குழந்தைய பாருங்கன்னு அனுப்பிட்டேன். சரி சீதா, செக்யூரிட்டியோட அட்ரஸ் உனக்கு தெரியுமா? உன்னால வாங்கி தர முடியுமா? நான் போய் செக் பண்றேன். உண்மையிலே அவன் வீட்டுல நாய் கடிச்சிருந்துச்சுன்னா அவன் மேல எந்த குறையும் இல்ல. இல்லன்னா அவனும் ஒரு அக்யூஸ்ட் நம்பர் 1. ஏன்னா அவன் கூட பிளான் போட்டு கொடுத்துருக்கலாம்ல. வேற யாருக்காவது போன் பேசினியா சீதா? ஆமா மாமா, செக்யூரிட்டி கூட வரல, நான் மட்டும்தான் போறேன்னு சொல்லி அருண் கிட்டையும் சொன்னேன். என்னது, அருண் கிட்ட சொன்னியா? ஏன் சீதா இத முதவே சொல்லல? மாமா மறுபடியும் சொல்றேன், அருண் மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க கேக்குற கேள்வியிலே எனக்கு நல்லா புரியுது. அருண் மேல பிளேம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஏதோ எனக்கு கஷ்ட காலம், பணம் என்கிட்ட இருந்தது காணாம போனதுனால இப்ப நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன்னு அருணை இழிவா நினைக்காதீங்க. அருண் இந்த மாதிரி தப்பான வேலை எதுவுமே செய்ய மாட்டாரு. அருண் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சீதா சொல்றாங்க. கரெக்ட் சீதா, உன் புருஷனை நீ நல்லவன்னு நம்பத்தான் வேணும், கரெக்ட் தான். ஆனா திருடன் எப்படி வந்திருக்காளாம் அப்படிங்கறத நம்ம நாலா பக்கமும் யோசிக்கணும்ல. நீ போன் பேசும்போது வேற யாராவது பக்கத்துல இருந்து கேட்டிருக்கலாம்ல, அந்த ஆங்கிள்லயும் யோசிக்கணும் சீதா. அதுக்காக தான் கேட்டேன். யாருக்கிட்ட சொன்ன, எந்த இடத்துல சொன்ன, எப்படி யாருக்கு விஷயம் லீக் ஆச்சுன்னு தெரியணும் சீதா. சும்மா நான் அருண் மேல ஏன் பழி போட போறேன்? எனக்கு என்ன அருண் எதிரியா? நீ எனக்கு தங்கச்சி மாதிரி. தங்கச்சி புருஷன் நல்லவனாவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணுமா. நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா திருடன் கிடைச்சிருவான். நான் உன்னோட அருணை குறை சொல்லல சீதா அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. இல்ல மாமா சாரி, ஆனா அருண் கிட்ட ஆட்டோல ஏறும் போது சொன்னேன். அருண் கால் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி டெபாசிட் பண்ணணும், கூட செக்யூரிட்டியும் வரல, செக்யூரிட்டிக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சொன்னேன் மாமா. அப்போ ஆட்டோல தனியா போய்கிட்டு இருக்கும் போதுதான் சொன்னியா? ஆமா மாமா, இந்த டிரைவரு, ஆட்டோ டிரைவரு அவரும் எனக்காக கொஞ்சம் கஷ்டப்படதான் செஞ்சாரு. அவரை பார்க்கவும் அப்படி கெட்டவரா தெரியல மாமா. சரி சீதா, கண்டுபிடிப்போம், தைரியமா இரு, அழுகாத அப்படின்னு முத்து சொல்லிட்டு கிளம்புறாரு. சீதா நேரா வீட்டுக்கு போய் அருண் இருக்காரான்னு பாக்குறாங்க. அருண் பார்த்தா போனை கையில வச்சுக்கிட்டு உட்காந்துகிட்டு இருக்காரு. அருண், உங்ககிட்ட எத்தனை தடவை போன் பண்ணி பேசினேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சீதா அழுதுகிட்டே சொல்றாங்க. என்ன சீதா, ஏன் எனக்கு போன் பண்ணி சொல்லல? நிறைய தடவை உங்களுக்கு போன் பண்ணேன், போன் சுவிட்ச் ஆஃப்னே வந்துச்சு. போன் பண்ணியும் எடுக்கவே இல்லை. நீங்க எவ்வளவு தடவை போன் பண்ணேன் தெரியுமா? அந்த இடத்துல அக்கா வந்திருந்தா, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல வந்து அக்கா தான் பேசுச்சு. என்ன சீதா சொல்ற, உங்க அக்கா எப்படி அந்த இடத்துல கரெக்டா வந்திருப்பாங்க? ஒருவேளை உங்க அக்காவும் மாமாவும் திட்டம் போட்டு ஏதோ செஞ்சிருப்பாங்களோ? உங்க மாமாவே ஆளை வச்சு பணத்தை திருடி இருந்து உன்கிட்ட சமாதானமா பேசியிருந்தா? சீதா, அந்த மாதிரி யோசிக்கணும்ல, ஏன்னா உங்க மாமா அந்த மாதிரி செய்யற ஆள் தான், ரவுடிகளை நிறைய பேரை தெரியும் தான் அப்படின்னு அருண் சொல்றாரு. போதும் நிறுத்துங்க அருண், உங்க ரெண்டு பேர் சண்டையில நான் தான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கு இத பத்தி யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே முடியல, என்ன விடுங்க, நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சீதா வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அருண் உடனே, சீதா நீ வா, நான் ஹாஸ்பிட்டல்ல வந்து பேசுறேன். இல்ல இப்ப மேனேஜர் இல்ல, நாளைக்கு தான் போய் பேசணும். சரி நாளைக்கு நான் உன் கூட வரேன். அது எப்படி அந்த ஆள் வேலை இல்லைன்னு சொல்ல முடியும்? பணம் திரும்ப கிடைச்சிருச்சுன்னா வேலையை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? போலீஸ் எப்படியும் பணத்தை தேடிடுவாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத சீதா, நான் உனக்கு இருக்கேன். பணம் 5 லட்சம் தானே, நான் வேணா உனக்கு கட்டுறேன் அப்படின்னு அருண் சீதாவை சமாதானப்படுத்துறாரு. சீதாக்கு யார நம்புறது யார நம்ப கூடாது அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த ஆட்டோக்காரர் கிட்ட திருடன்க எப்படி இருந்தாங்க, எப்படி திடீர்னு வந்தானுங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆட்டோக்காரர் சொன்ன அடையாளம் வச்சு முத்து மறுபடியும் மீனா 5 லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு வர்றா உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டுறதுக்காக அப்படின்னு சீதாக்கு சொல்றாரு முத்து. சீதா அருண் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. நேரடியா பேங்க்லயே போய் பணத்தை கட்டிரும் சீதா அப்படின்னு முத்து சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அருண் உடனே, ஓ சீதாக்காக நீ ஹெல்ப் பண்ணலான்னு வரியா? உன்னை அசிங்கப்படுத்தி நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக தானே நான் இவ்ளோ பெரிய டிராமா போட்டிருக்கேன். நீ எப்படிடா பணம் கட்டுவ? இரு, உன் பணத்தையும் எடுக்கிறதுக்கு ஆள் வைக்கிறேன் அப்படின்னு அருண் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். மீனா ஸ்கூட்டர்ல பணம் எடுத்துக்கிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து மறுபடியும் அதே திருடனுங்க அதே ரோட்ல வச்சு மீனாவோட ஸ்கூட்டரை மறிச்சு பணத்தை பிடுங்கிறதுக்கு பாக்குறாங்க. கரெக்டா அங்க சுத்தி இருக்கிற முத்துவோட ஆளுங்கெல்லாம் சேர்ந்து திருடன்களை அடிச்சு பிடிக்கிறாங்க. அடிச்சு விசாரிக்கும் போது அருண் தான் திருட சொன்னாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அருண் நேரா சீதாவை கூட்டிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பேசுறதுக்காக போறாரு. திருடன்க யாரோ பணத்தை எடுத்துட்டு போயிட்டா என் ஒய்ஃபை எப்படி அக்யூஸ்ட் மாதிரி நீங்க பிளேம் பண்ணுவீங்க? அவளுக்கு எப்படி வேலை இல்லைன்னு நீங்க சொல்ல முடியும்? திருடன் பணத்தை எப்படி அப்படியே வச்சிட்டு இருப்பானா? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்கல்ல, போலீஸ் பணத்தையும் திருடனையும் கண்டுபிடிக்கட்டும். அது வரைக்கும் ஏன் என் ஒய்ஃப அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க? அவளுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கணும். பணத்தை எடுத்துட்டு போன திருடன் பணத்தை அப்படியே வச்சிருப்பான், அவன் எல்லாத்தையும் செலவழிச்சிருப்பான் அப்படின்னு அருண் பேசுறாரு. கரெக்டா முத்துவோட என்ட்ரி. கண்டிப்பா பணமும் கிடைச்சிருச்சு, திருடனும் கிடைச்சிட்டான். அதை எப்படி திருடன் செலவழிச்சிருக்க முடியும் அப்படின்னு முத்து குரல் கேக்குது. அருண் அதிர்ச்சியோட திரும்பி பாக்குறாரு. சார், பணத்தை திருடின திருடன்களை கண்டுபிடிச்சாச்சு, பணத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த பணம் தான் உங்களோடதுன்னு எழுதி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க சார். எங்க சீதா கிட்ட இருந்து திட்டம் போட்டு சிலர் பணத்தை திருடுறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அவங்க யாருன்னு திருடன்க போலீஸ் கிட்ட சொல்லியாச்சு. சீதா கவலைப்படாத, நீ நம்புன ஒரு ஆள் தான் உன்னை ஏமாத்திருக்காங்க சீதா அப்படின்னு முத்து சொல்றாங்க. சீதா உடனே, யாரு மாமா, யார் அப்படி செஞ்சது? நீ ஸ்டேஷனுக்கு வா, அங்க எல்லா விஷயமும் தெரியும் சீதா அப்படின்னு முத்து கூட்டிட்டு போறாரு. ஸ்டேஷன்ல வச்சு திருடன்க அடிக்கும் போது அருண் தான் அப்படி செய்ய சொன்னாரு, இந்த பழிய தூக்கி முத்து மேல போட சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. சீதா அருண, சீ, ஏன் இப்படி பண்றீங்க? உங்க பொறாமைக்கும் போட்டிக்கும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. நீங்களாம் ஒரு மனுஷனா அப்படின்னு அருணை அடிக்கவே சீதா கை ஓங்குறாங்க. அருணுக்கு இது சரியான அவமானம், இது தேவைதான். முத்து கிட்ட தோத்து போய் அவமானப்பட்டு அருண் நிக்கிறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.